பசுமை நேசிக்கிற இயற்கை விவசாய சொந்தங்களுக்கு வணக்கமுங்க. அடி காட்டுல, நடு மாட்டுல, நுனி வீட்டுல அப்படின்னு சொல்லி இந்த பழமொழி எல்லாருக்கும் தெரிஞ்ச பழமொழி தான். இந்த பழமொழி எதை உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விவசாயிக்கும் மூன்று வகையான கடமைகள் உண்டு அப்படிங்கிறத தான் இது உணர்த்துது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கட்டைய நம்ம தாளெல்லாம் விளைஞ்சதுக்கு அப்புறம், அறுத்ததுக்கு அப்புறம் அடிக்கட்டையை வந்து மண்ணுல விட்டுறோம். அந்த மண்ணுல இருக்கக்கூடிய கரையான்களுக்கும் நுண்ணுயிர்களுக்கும் அது உணவாக விளங்குது அப்படின்னு சொல்றாங்க. நடு மாட்டுல அப்படிங்கிறது நம்மளோட விவசாயத்துக்கு உறுதுணையா நிற்கக்கூடிய மாடுகளுக்கு உணவளிக்கும் விதமாக அந்த நடு தாளை வந்து நம்ம மாடுகளுக்கு உணவா கொடுத்துட்றோம். நுனி வீட்டுல அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து உணவு தானியங்கள் வந்து நம்ம வீடு அடைஞ்சு நம்மளுக்கு வந்து உணவா பயன்படுது. அதனால நுனி வீட்டுல அப்படின்னு சொல்றாங்க. இது நம்மாழ்வார் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு சொலவாடை. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல வீட்டுக்கு முன்னாடி ஒரு வைக்கோல் போர் இருந்தால் அந்த வீட்டுல பெண் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பழக்கமும் இருந்தது. அந்த வீட்டுல வந்து வைக்கோல் போர் இல்லை அப்படின்னா பெண் கொடுத்த பெண் கொடுக்க மறுத்த காலங்களும் உண்டு. ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா விவசாயம் செழிப்பா இருக்காது அப்படின்னு ஒரு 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 சிந்தனை இருந்தது அந்த காலத்துல. இனி என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு வசந்த காலம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து எல்லோரும் பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுத்து ஒரு எழுபது சதவீதம் வைக்கோல் கொடுக்கக்கூடிய பாரம்பரிய நெல் ரகங்களை இயற்கை விவசாய முறையில நம்ம தேர்ந்தெடுத்து பயிர் பண்ணி வைக்கோலை ஒரு ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு அந்தஸ்தா வச்சிருந்தோமோ அந்த அந்தஸ்தை மீண்டும் திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொளியின் நோக்கம். நன்றி, வணக்கம்.